அனைவருக்கும் வணக்கம். இன்று Dec27, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 100 ரூபாய்க்கு விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 10 பைசாவும் 10 கிராமிற்கு 1 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 100 ரூபாய் அதிகரித்து இன்று ஒரு கிராம் வெள்ளி 100 ரூபாய் 10 பைசாவாகவும் 10 கிராம் வெள்ளி 1001 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 1,00,100 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 27 ரூபாயும் 8 கிராமிற்கு 216 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,800 ரூபாயாகவும் 8 கிராம் தங்கம் 62,400 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 78,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் தங்கத்தின் விலை. இன்று 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 25 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 200 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 7,150 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 57,200 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 71,500 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.